நோய் நொடிகளிலிருந்து விடுபட தன்வந்திரி மந்திரத்தை எவ்வாறு கூறி வழிபட வேண்டும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். நோயில்லாத மனிதர்களே இந்த பூலோகத்தில் இல்லை. மருந்து மாத்திரை சாப்பிடாத மனிதர்களே இந்த பூலோகத்தில் இல்லை என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. அதற்கான பரிகாரமாக தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு மூன்று கற்பூரத்தை உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு தன்வந்திரி பகவானின் மந்திரத்தை மூன்று முறை படித்துவிட்டு கையில் இருக்கும் அந்த கற்பூரத்தை அப்படியே தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும். நீங்கள் தூங்கும் பொழுது அந்த கற்பூரம் ஆவியாகி கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அப்போது உங்களுடைய நோய் நொடி பிரச்சனைகளையும் கண்ணுக்கு தெரியாமல் கரைந்து போகும். கற்பூரம் ரொம்பவும் கரைந்து சின்னதாக மாறிவிட்டால் வேறு கற்பூரம் மாற்றிக்கொள்ளலாம். நோய் நொடிகள் விலக தன்வந்திரி மந்திரமானது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரைலோக்கியநாதாய மகா விஷ்ணுவே நமக. கற்பூரம் தன் வாசனையை முழுமையாக இழந்துவிட்ட பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மீண்டும் புது கற்பூரத்தை கையில் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லத் துவங்குங்கள். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பின்பற்றி பலனடையுங்கள்.